கொட்டும் மழையில் கண்ணதாசனை விரட்டிய தயாரிப்பாளர், கோபத்தில் கவிஞரின் வார்த்தைகளில் பிறந்த சூப்பர் ஹிட் பாடல். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் இயக்கத்தில் தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் தயாரிப்பில் உருவான அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உருவான போது நடந்த சம்பவத்தை இங்கே பார்ப்போம். அவள் ஒரு தொடர்கதை படத்தில் ஒரு பாட்டு எழுத கவிஞர் கண்ணதாசன், தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல், இயக்குனர் பாலச்சந்தர், இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் ஆகியோர் 3 நாட்கள் அமர்ந்து பாட்டு எழுதாத கவிஞர் கண்ணதாசனை தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் கொட்டும் மழையில் விரட்ட கோபத்தில் கவிஞர் கண்ணதாசன் உதிர்த்த வார்த்தைகளில் சூப்பர் ஹிட் பாடல் உருவானது. இந்த நிகழ்வு குறித்து பிரபல பேச்சாளர் நெல்லை ஜெயகாந்தன் ஒரு மேடையில் பேசியிருக்கிறார். அவள் ஒரு தொடர்கதை படத்தில்தான் இந்த நிகழ்வு நடந்துள்ளது. முதல் நாள் அவள் ஒரு தொடர்கதை படத்தில் கதை சூழ்நிலையை சொல்லி, அதாவது ஒரு அண்ணன் தங்கையை திட்டுகிறான். ஆனால் பாடல் நேரடியாக குடும்ப உறவுகளை விளக்குவது போல அமையாமல் ஒரு சித்தர் பாடல் மாதிரி இருக்க வேண்டும். அப்படி ஒரு பாடல் எழுத வேண்டும் என்று கவிஞர் கண்ணதாசனிடம் கூறுகிறார்கள். இதை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் சரி என்று சொல்லிவிட்டு இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனை பார்த்து, என்ன விசு, மீட்டருக்கு மேட்டரா இல்ல மேட்டருக்கு மீட்டரா என்று கேட்டுள்ளார். அதாவது டியூனுக்கு ஏற்ற பாடல் வரிகள் எழுத வேண்டுமா அல்லது பாடல் வரிகளுக்கு டியூன் அமைப்பதா என்று கேட்டுள்ளார். அதற்கு இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் டியூனுக்கு தான் பாடல் வரிகள் எழுத வேண்டும், டியூன் தயாராக இருக்கிறது என்று கூறியுள்ளார். கவிஞர் கண்ணதாசன் சரி என்று டியூனை வாசிக்க சொல்லியிருக்கிறார். இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் டியூனை வாசிக்கிறார். அந்த டியூனுக்கு பாடல் எழுதுவதற்கு கவிஞர் கண்ணதாசன் யோசிக்கிறார், யோசிக்கிறார். ஆனால் பாடல் எழுத முடியவில்லை. முதல் நாள் பாடல் எழுத முடியவில்லை. இதற்கு அடுத்து அதே டியூனுக்கு அதே சூழ்நிலைக்கு பாடல் எழுத உட்காருகிறார்கள். இந்த நிகழ்வு அவள் ஒரு தொடர்கதை படத்தின் தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் அலுவலகத்தில் நடக்கிறது. இரண்டாவது நாளும் கவிஞர் கண்ணதாசனால் பாடல் எழுத முடியவில்லை. திரும்ப மூன்றாவது நாள் அதே டியூனுக்கு அதே சூழ்நிலைக்கு பாடல் எழுதுவதற்கு கவிஞர் கண்ணதாசன், தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல், இயக்குனர் பாலச்சந்தர், இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் ஆகியோர் உட்கார்ந்து விட்டனர். மூன்றாவது நாள் கவிஞர் கண்ணதாசன் இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனை பார்த்து, என்னையா இது, நீ ஒரு மெலடி டியூனை போட்டு வச்சிருக்க, அந்தாளு என்னன்னா சித்தர் பாட்டு மாதிரி வேணுங்கிறாரு, அண்ணன் தங்கச்சியை திட்டுகிறார் என்கிறார், நீ மெலடி டியூன் போட்டு வச்சிருக்க, டியூனை மாத்தியா என்று கூறியுள்ளார். இதற்கு எம்.எஸ். விஸ்வநாதன், அதெல்லாம் டியூனை மாற்ற முடியாதுன்னு, அண்ணன் தானே தங்கச்சியை திட்டுகிறான், ரெண்டு பேரும் என்ன பகையாளிகளா, அவன் சுமாராதான் திட்டுவான், அதனால் இது மெலடி தான், நான் டியூனை மாற்ற மாட்டேன் என்று கூறியுள்ளார். மூன்றாவது நாள் அங்கே வெளியே மழை பெய்வதால் கவிஞர் கண்ணதாசன் தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணலை பார்த்து தனக்கு பிடித்தமான சில விஷயங்களை வாங்கி வர சொல்கிறார். இதை கேட்ட தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணலுக்கு கோபம் வந்துவிட்டது. கவிஞர் கண்ணதாசனை பார்த்து, 3 நாளா உட்காந்து பாட்டு எழுத முடியல, உனக்கு இதெல்லாம் கேக்குதா? முடியாதியா, இதெல்லாம் வாங்கி வர முடியாது, மழைக்கு ஒதுங்குவதற்கு என் ஆபீஸாவது இருக்கேன்னு நினைச்சுக்கோ என்று கூறியுள்ளார். அதன் பிறகு கவிஞர் கண்ணதாசன் அந்த டியூனுக்கு பாடல் வரிகளை அருவியாக கொட்டித்திருக்கிறார். பிரமாதமான பாடல் உருவாகிவிட்டது. எந்த வரிகளை தேர்வு செய்வது, எந்த வரிகளை விடுவது என்று தெரியாமல் அத்தனையும் அற்புதமான வரிகள் என்று கூறியுள்ளார். அப்படி உருவானதுதான் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடலான தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்ற பாடல். உங்களுக்கு இந்த பாடல் பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.